நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போறோம் என்பதை பற்றி முன்னோட்டமாக உங்ககிட்ட சில விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த வீடியோ அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்க போது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் பேசின பல வீடியோ தொகுப்புகளை இதில் தரப்போகிறேன். முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மருமகன் சபரீசன் முதல்வர் ஸ்டாலினுக்கு தந்தது அம்பலப்படுத்திய எடப்பாடி பழனிசாமி, ஆர்ப்பரித்த அதிமுக தொண்டர்கள். எந்த அளவுக்கு மக்களும் அதிமுக தொண்டர்களும் சபரீசன் தந்த விஷயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்லும் பொழுது ஆர்ப்பரிக்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். அதோட எல்லாருக்கும் முன்பாக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கிட்டாருங்க. இந்த பிரச்சாரத்தின் மூலமாக திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டாரா? எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்ல மக்கள் திமுக தவறுகளை புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா? இந்த பிரச்சாரத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றாரா இல்லையா? மக்கள் எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ரெஸ்பான்சிபிள் பண்றாங்க அதையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். அதுலயும் திமுக காரங்க வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கின்ற நிகழ்வு, அதை பற்றி தனக்கே உரிய பாணியில எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு. ஒரு அம்மா சிரிக்கும் பாருங்க, என்ன அழகுங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பின்னாடி தரேன். அதை விட எடப்பாடி பழனிசாமியை தனி மனித தாக்குதல் மூலமாக நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் சரி, அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து கேவலப்படுத்துகின்றார்களாம். எடப்பாடி பழனிசாமி நான்கே கால் ஆண்டு ஆட்சி செய்தாராம், எதிர்கட்சி வரிசையில் இருந்தாராம், அவருடைய தவறுகளை தான் மக்களிடையே பேசணுமா? ஆனா தவழ்ந்து சென்று ஊர்ந்து சென்று பதவி பெற்றதை பற்றி நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினும் ஐயா முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக பேசுகிறாங்களாம். அதை பற்றி அவருக்கே உரிய மொழியில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. ஒரு அம்மா எடப்பாடி பழனிசாமி அதை சொல்ல சொல்ல கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு எவ்வளோ அழகாக கேட்டு ரசிக்குது தெரியுமா? நாமளே மெய் மறந்து போயிடுவோம். அதை விட உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு தொடக்க விழா, அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த விழாவையும் சரி அந்த திட்டத்தையும் சரி மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்காக நான்கு ஐஏஎஸ் ஆபீசர்களை நியமித்திருக்கின்றார்களாம். அவர்களை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது கூட்டம் என்னமா ஆர்ப்பரிக்குது தெரியுமா? ஸோ இவை மொத்தம் தான் இந்த வீடியோவில் இருக்க போதுங்க. இதை பார்த்த உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிள் தராங்க, களத்தை எந்த அளவுக்கு மாற்றிருக்காருன்ற விஷயத்தை நீங்களே புரிஞ்சுக்கலாம். முதல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, மருமகன் சபரீசன் முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன தந்தார்னு பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு.
விளம்பரம் நீங்க பாத்தீங்கன்னா இதை ஒண்ணு தூக்கிட்டு வர போறாங்க வீடு வீடா.
யாரு? உங்களுடன் ஸ்டாலின். எது உங்களுடன்? இதுவரை யாரோட இருந்தாரு? இப்பதான் நம்மளோட ஸ்டாலின் வந்திருக்காரு. ஆக நாலு வருஷம் உருண்டோடி போயிட்டுது, மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார். சிந்திச்சு பார்த்தாங்க, அதுக்கு யாராவது ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க. இதுக்குன்னு ஆள் வச்சிருக்காரு அவரு. அவருடைய மருமகன் தான் இதுக்கு இன்சார்ஜ். யாரு? மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகன் இருக்கார். அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தாள் அடிச்சு கொடுக்குறேன், இது வீடு வீடா போய் கொடுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாள் கொடுக்கிறார். இதுல என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள். இது வரைக்கும் ஒண்ணும் செய்யவே இல்லை. இனிமே வந்து கிளிக்க போறாரு.
ஆமாங்க, ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருந்தார். அந்த தருணத்தில் ஊர் ஊரா போனார், ஒரு பெட்ஷீட்டை போட்டார், பெட்ஷீட்டுக்கு நடுப்புற ஒரு பெட்டியை வச்சாரு. அந்த பெட்டியில் மக்களை எல்லாம் பார்த்து, வாங்கம்மா உங்கள் ஊரில் என்ன குறை இருக்குது, உங்களுக்கு என்ன குறை இருக்குது, வாங்க இந்த பெட்டியில் எழுதி போடுங்க. குறைய போட்டுட்ட பிறகு அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டை வாங்கிட்டு போங்க. ஏன்னா இந்த பிரச்சனை ஆட்சிக்கு வந்து நூறே நாளில் நான் தீர்த்துருவேன். இப்போ பொட்டிக்கு சீல் வச்சிருவேன். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு திறந்து அதில் இருக்கின்ற குறைகள் நிவர்த்தி செய்யப்படும், தமிழ்நாட்டில் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு முதல்வர் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது உத்தரவாதம் அளித்தாராம். ஆனால் இன்னொரு உத்தரவாதமும் அளித்தார். அதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மறந்துட்டார். சப்போஸ் இந்த பெட்டியில் நீங்கள் போடுறீங்க இல்லையா, இதில் போடுகின்ற பெட்டிஷனுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு தரோம் தெரியுமா, ஒப்புதல் சீட்டு, அதை எடுத்துக்கிட்டு நேராக கோட்டைக்கு வரலாம். நான் உள்ளே உட்காந்துருப்பேன். என்ன ஸ்டாலின் ஐயா அன்னைக்கு பாக்ஸில் குறைகளை எழுதி போடுங்கன்னீங்க, ஆனால் போட்டோம், ஆனால் எதுவுமே நிறைவேறலையே அப்படின்னு நீங்கள் நேராக சட்டப்பேரவை வந்தே பார்த்தீங்கன்னா என் அலுவலகத்தில் கேள்வி கேட்கலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க, அதுக்கான ஒப்புதல் சீட்டு தான் இது அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தார். ஏற்கனவே பெட்டி வச்சு பெட்டிஷன் வாங்கி நூறு நாளில் பிரச்சனையை தீர்த்துட்டேன்னு சொன்னவங்க, ஆனால் இப்போ என்னத்துக்கு ஒரு சீட்டை அச்சடிச்சாந்து அதில் நூற்றி ஐம்பத்தி மூணு பிரச்சனைகளை குறிப்பிட்டு அதுக்குன்னு நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு, அமைச்சர்களை போட்டு, நிர்வாகிகளை போட்டு, சட்டமன்ற உறுப்பினர்களை போட்டு இப்பயே மீண்டும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அப்போ நாலே கால் வருஷம் எங்கே போயிருந்தீங்க? இன்னைக்கு தான் மக்களுடன் திட்டம் என்று சொல்லிட்டு மக்களுடன் நீங்க வர்றீங்க. அப்போ இத்தனை நாளும் நம்மளுடன் கிடையாதுங்க ஸ்டாலின், எங்க இருந்தாருங்க? அதனால தேர்தல் நெருக்கத்துல மீண்டும் பொட்டி டிராமாவை கொண்டு வந்திருக்கின்றார் பேப்பர் மூலமாக. இதுக்கெல்லாம் ஐடியா கொடுப்பது யாரு? சபரீசன் அவர்கள் தான். மாமா மாமா நாம தேர்தலுக்கு முன்பாக பொட்டி வச்சு ஏமாத்தணும், இப்ப பேப்பர் வச்சு ஏமாத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு மருமகன் இப்போ முதல்வருக்கு ஒரு சீட்டை அச்சடிச்சு கொடுத்துருக்கிறாரு, வீடு வீடா வருவாங்க, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் பிரச்சனை தீர்க்காதவங்க இன்னும் எட்டு மாசத்துல இந்த பிரச்சனையை தீர்த்துருவாங்களா? சரி, இப்படிதான் எழுதி கொடுக்குறோமே, உடனடியா தீர்ப்பாங்களா அப்படின்னு பார்த்தா எவ்வளவோ அதிகாரிகளை நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க, டிவிலாம் விளம்பரம் பண்றாங்க. ஆனா தீர்ப்பாங்களா பார்த்தா கிடையாது. நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பிரச்சனையை தீர்த்துருவாங்களாம். ஸோ நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள தீக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அதே முப்பது லட்சம் பெண்களுக்கு மீண்டும் மகளிர் உரிமை தொகை தர போறாங்களாம், தகுதியை தளர்த்தி. அப்போ இத்தனை ஆண்டுகளாக இந்த முப்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கலையே, அப்ப துரதிருஷ்டசாலியா? அப்போ தேர்தல் நெருக்கம் என்றால் எல்லாரும் வாக்கு போன என்பதற்காக எப்படியெல்லாம் விதவிதமா ஏமாத்துறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மக்கள் செல்வாக்கு திமுக இழந்து விட்டது, அதை மீட்டெடுப்பதற்கு தான் இந்த மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முதலமைச்சர் ஐயாவும் சரி அவங்களுடைய நிர்வாகிகளும் சரி வீடு வீடாக உறுப்பினர் சேர்ப்பை பற்றி நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஒரு அம்மா எந்த அளவுக்கு மெய் மறந்து சிரிக்குது பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குதுங்க அவங்க சிரிப்பது.
எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்தியாவுல போய் வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அந்த அளவுக்கு திமுக போயிட்டுது, படுபாதாளத்துக்கு திமுக போயிட்டுது. ஏன்னா நாலாண்டு காலம் மக்களை சிந்தித்து பார்த்து திட்டங்களை கொண்டாந்துருந்தா மக்கள் அவர்களை ஆதரிப்பாங்க, கட்சிக்காரன் அவர்களை ஆதரிப்பான். ஒண்ணுமே செய்யல.
ஸோ இந்தியாவிலே வந்து வீடு வீடாக கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி உறுப்பினர்களை சேர்க்கின்றார்களா? இந்த உறுப்பினர் சேர்க்கை பற்றி இணையதளத்தில் ஒரு வீடியோ போதுங்க. அதில் ரம்யா கிருஷ்ணன் தான் நினைக்கிறேன் நடிகை. அவங்க கதவை தட்டுவாங்க. யாரா கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்கின்ற பொழுது ஒரு பிச்சைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா எப்படியாவது திமுகவில் உறுப்பினராக சேர்ந்துருங்கம்மா, இல்லைனா எங்களுக்கு இரநூறுபா கிடைக்காதுமா அப்படின்னு பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து அழகாக அதிமுக காரங்க எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் என்ன இப்பெல்லாம் கதவை திறந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உறுப்பினர் சேர்க்கையும் பிச்சை எடுக்கின்ற விஷயத்தையும் அழகாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவை நம்ம தர முடியாது, தந்தோம்னா திமுக காரங்க கோச்சிக்குவாங்க. நாம் யாரையும் தப்பாக பேசுறது கிடையாது. சரி, அதற்கு பிறகு வந்து நம்ம உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்காக அந்த திட்டம் வெற்றி அடைவதை கண்காணிப்பதற்காக இந்த திட்டம் மக்கள் எந்த அளவுக்கு பயனடைகின்றார்கள், மக்கள் இந்த திட்டத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்தி கொள்கின்றார்கள், இந்த திட்டம் தொடர்பாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்க போகிறோம், ஸோ மக்களுடைய பிரச்சனையை தீரலைன்னா யார்கிட்ட முறையிடுவது, இப்படி எல்லா விஷயத்தையும் கவனிப்பதற்காக நான்கு ஐஏஎஸ் ஆபீசர்களை போட்டிருக்கின்றார்களாம். அது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை சொல்றாரு, கேட்டு வந்துருங்க. கூடவே அந்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஆர்ப்பரிக்கின்றார்கள் பாருங்க.
உண்மை செய்தி சொல்ல வேண்டும், உண்மையான செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி ஏதாவது தவறான பொய்யான செய்தியை திரு ஸ்டாலினுடைய வேண்டுகோளுக்கு நீங்க தெரிவித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும். அதற்கு தகுந்த பதிலை இந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்ல வேணும். கேவலமா இல்ல, அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு மூத்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு இவர் நன்மை செய்ததை நாட்டு மக்களுக்கு விளக்க வேணுமா? முடிஞ்சு போச்சு கதை கதை. அதனாலதானே இத்தனை பேருக்கு இவ்வளவு அவதாரம் எடுக்கிறாரு, என்னென்னமோ அவதாரம் எடுக்கிறாரு. எப்படியாவது உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறாரு, நாலு ஐஏஎஸ் அதிகாரி போடுறாரு. ஆக நாட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்த நிலையை இதன் மூலமாக ஸ்டாலினே தெளிவுபடுத்திட்டார்.
இதெல்லாம் திமுகவுக்கு ஆபத்து தான். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்வர் மாதிரி கிடையாதுங்க. முதல்வருக்கு எழுதி கொடுக்குறாங்க, உரைநடை மாதிரி அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மக்கள் எப்படி பேசுகிறாங்களோ, அண்ணங்கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ, தம்பிக்கிட்ட எப்படி பேசுகிறாங்களோ, அம்மா அப்பா எப்படி வீட்டில் பேசிக்கிறாங்களோ, கட்சிக்காரன் அதே மாதிரி தலைவர்கிட்ட எப்படி பே பேசுவானோ, அதே மாதிரி தொண்டன் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகிட்ட எப்படி பேசுவானோ, அப்படி வந்து சாதாரண மொழியில் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் பேச பேச மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரசிக்கிறாங்க. அதுலேயும் நைட்டு பத்து மணிக்கு பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதில் கூட மக்கள் ஆரவாரமாக கை தட்டுறாங்க. அந்த பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் அடிமட்ட தொண்டனுக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வேற, நாம வேற அப்படின்ற எண்ணமே இல்லைங்க. அந்த அளவுக்கு இயல்பாக பேசுகிறாரு. அடித்தட்டு மக்களுடைய பேச்சாவே இருக்குது. பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி கிடையாதுங்கோ. ஆனால் இது பாமரர் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு, அழகாக புரியுது. அதனால தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணி கொடுத்துருக்குறாங்க ஸ்டாலின் ஐயா. ஆனால் இங்கே உண்மையாகவே மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை மட்டும்தான் சொல்லணும். பொய்யை சொன்னீங்க, அதற்கான விலையை நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இப்போ ஏன் திடீர்னு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு நான்கு மூத்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டிருக்காங்க? ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர் பெருமக்கள் போயிட்டு திமுக என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாம். யாரும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லையா. எம்எல்ஏக்கள் போனாங்களாம், நிர்வாகிகள் போனாங்களாம், அதற்கு பிறகு கீழே இருக்கின்ற கிளை செயலாளர்கள் போனாங்களாம். யாருமே வந்து திமுக சொல்கிறத நம்பவே இல்லையாம். கடைசியில் அதிகாரிகள் சொன்னாவது நம்புவாங்க என்பதனால செய்தி விளம்பரத்துறை இருக்குதான் எங்க தமிழக அரசுல. அந்த செய்தி விளம்பரத்துறையினுடைய அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்குது அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு மட்டும் இந்த மூத்த அதிகாரிகளை போட்டிருக்காங்களாம். இதை பற்றி சவுக்கு சங்கர் சொல்லுகின்ற போது இந்த நான்கு அதிகாரிகளும் திமுகவுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா ஐஏஎஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு வேற வேலை இருக்கும். மக்கள் பணிக்காக வந்திருக்காங்க. மக்கள் பணி செய்வதற்காக தான் இந்த நான்கு பேருக்கும் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க.
நம்ம பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு இந்த நாலு ஐஏஎஸ் ஆபீசர்களும் திமுகவுக்கு வேலை பார்க்க போறாங்க. திமுக திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இந்த பார் ஒழுங்கா வேலை பார்க்கணும், உண்மை மட்டும் பேசணும், இல்லைன்னா அவ்வளவுதான், நடக்கிறதா வேற அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதை விட எடப்பாடி பழனிசாமியை தனி மனித தாக்குதலில் இறங்கி கேவலப்படுத்துகின்றார்களாம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும். எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஆனால் வருத்தப்பட்டாலும் ஒரு வீரத்தோட பேசுறாரு. மம்முட்டி பிடிச்ச கையே சரி, நான் சொன்னால் அது சரியா இருக்காது. எடப்பாடி பழனிசாமி சொல்றதை கேளுங்க. அவர் சொல்லும் போது ஒரு அம்மா மெய் மறந்து எடப்பாடி பழனிசாமியை பார்க்கும் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் அதை பார்த்து ரசிங்க.
மக்களால் கொடுக்கப்பட்ட பொறுப்பு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதை எண்ணி பார்த்து அதற்கு உண்டான வேலையை செய்யுங்க. அதை விட்டு வெவ்வேறு மாதிரி பேசுனா நாங்களும் வெவ்வேறு மாதிரி பேச வேண்டியது. நான் இது மம்முட்டி பிடிச்ச கை, புரியுதா? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு, அப்படியே எம்எல்ஏ ஆகிட்டீங்க. இப்படி கூட்டத்தில் நின்று கோஷம் போட்டு கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைச்சி தலைமைக்கு விசுவாசமா இருந்து படிப்படியா வந்திருக்கிறேன். கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் தான் முதலமைச்சர். ஆக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு எவ்வளவு உழைப்பு உழைத்திருக்கணும். நீங்க அப்படியே வந்தீங்க இல்லையே. திரு உதயநிதி, திரு கருணாநிதி பாரு, ஸ்டாலினுடைய மகன், அந்த அடையாளத்துல நீ துணை முதலமைச்சராகி என்னை பத்தி பேசுறீங்க, இது நியாயமா? உழைப்பாளிக்கு தான் அந்த அருமை தெரியும். மக்களோட மக்களாக இருந்து நான் பழகியவன்.
எடப்பாடி பழனிசாமி பேசுவதை நாம மட்டும் ரசிக்கலைங்க, அந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் இரவு பொழுது ஆனாலும் சரி நின்று பார்த்து ரசிச்சுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு திமுகவுடைய தவறுகள், திமுகவுடைய செயல்பாடுகள், திமுக ஆட்சியுடைய நிர்வாகம், முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அவங்க குடும்ப உறுப்பினர்கள் செய்கின்ற செய்கை எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அண்ணன் தம்பிக்கிட்ட பேசுகிற மாதிரி அழகாக எடுத்து சொல்கிறாருங்க. ஏதோ பேப்பர் வச்சுலாம் படிக்கலைங்க, அங்கங்கே சின்ன சின்ன குறிப்புகளை பேப்பரில் பார்த்தாலும் கடைசியில் மக்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி சொல்கிறார். அதனால தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்ல ஆர்ப்பரிக்கின்றார்கள், அப்படியே கேட்டு மெய் மறந்து ரசிக்கின்றார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டத்துக்கு போகிறாரு அப்படின்னு பார்த்து அந்த மாவட்ட பிரச்சனைகளை பேசுகிறார். ரெண்டாவது, எந்த இடத்துக்கு போகிறாரோ அங்கே எந்த அமைச்சர் இருக்கின்றாரோ அந்த அமைச்சரை பற்றி அம்பலப்படுத்துகின்றார். அப்படி இத்தனை அமைச்சர்கள் இருந்து இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து நமக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு ஆதங்கப்படுகின்ற மக்களுடைய உணர்வை தட்டி எழுப்பும் விதமாக அந்த அமைச்சர் பற்றியான குறைகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பற்றியான குறைய அங்க போய் எடுத்து சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி சொல்றது உண்மைதான்யா, இவங்க என்னத்தைய செஞ்சிட்டாங்க அப்படின்ற உணர்வு மக்களுக்கு ஏற்படுகிறது. அதனால இந்த பிரச்சார பயணம் என்கின்ற போது மாபெரும் வெற்றி, மக்கள் ரசிக்கும்படியாக இருக்கிறது, மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு பேர் வருவாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி திமுக கதையை முடிச்சிட்டார் போல இருக்குது. அவருடைய பேச்சிலிருந்தே நீங்க கேட்டிருக்கலாம், ஒண்ணுமே இல்லாம ஆகி போச்சு, அதற்காக விதவிதமா நாடகம் போட்டு வராரு நம்ம முதலமைச்சர் ஐயா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறதையும் பார்த்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பேச்சும் இந்த மாதிரியான பிரச்சாரங்களும் தொடர்ச்சியாக முன்னெடுத்தால் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். ரசிக்கும்படியாக பேசுறாரு, நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கின்றார். நீங்க என்ன உணர்கின்றீர்கள்? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.